Hi everyone, welcome to Laxmi Prasuram. தமிழ்ச் சுருக்கெழுத்து அத்தியாயம் இருபத்தி மூன்று, எண்கள், அடுக்குத் தொடர், இணைச் சொற்கள். இதற்கான பாடப்பகுதியை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல ஒரே பகுதி தான், ஸோ மிஸ் பண்ணாம பார்த்துடுங்க.
வணக்கம். இப்ப நம்ம தமிழ் சுருக்கெழுத்துல பேசேஜஸ்லாம் டிக்டேஷன் போடும்போது எழுத போறோம். அந்த மாதிரி எழுதும்போது அதுல எண்கள் வரக்கூடும். இருபதாம் தேதி, முப்பதாம் தேதி அந்த மாதிரி வரும். இல்ல ஐநூறு ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய் இந்த மாதிரி எல்லாம் வரும். ஸோ எண்கள் வரும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய எண்கள். அடுக்கு தொடர் தமிழ் லாங்குவேஜ்லயே நிறைய உண்டு. ஸோ அது சுருக்கெழுத்துல எப்படி எழுதுறது, இணை சொற்களை எப்படி எழுதுறது, இதை பத்தின அத்தியாயத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
அத்தியாயம் இருபத்தி மூன்று, எண்கள், அடுக்குத் தொடர், இணைச் சொற்கள்.
ஸோ எண்கள்னு வரும் பொழுது என்னென்னலாம் வரும் பார்க்கலாம். நூறு அப்படின்னு வந்ததுன்னா அதுக்கு இன்னு இரு போடணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ எல்லாமே ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல எண்ணை மட்டும் போட்டாலே நூறு. ஆயிரம்னு வந்ததுன்னா எய்யு இரு இம் சுழி ஆயிரம். லட்சம்னு வந்ததுன்னா இது நாம ஏற்கனவே தனிக்குறி சொல்லா பார்த்திருக்கோம். கீழ்கோடி இக்ஷாவோட இம்சுழி, கோடிக்கு இக்கு மட்டும் போட்டா போதும். நூறாயிரம்னு வந்துச்சுன்னா இன்னோட இய்யு இரு இம்சுழி. நூறு கோடி அப்படின்னு வந்துச்சுன்னா இன்னு போட்டு எட்டு. ஆயிரம் கோடி இய்யு இரு எட்டு. இப்ப இத ஐந்து அப்படிங்கிற நம்பரை பேஸா வச்சுக்கோங்க. அதுல இருந்து ஃபார்ம் ஆகும்போது ஐநூறு அப்படின்னு வந்ததுன்னா அஞ்சு போட்டு கீழே என்ன போடணும், ஐநூறு. ஐயாயிரம் அஞ்சு போட்டு இரு இன்சுழி. ஐந்து லட்சம் அஞ்சு போட்டு இக்ஷ கீழ்கோடி இக்ஷா போட்டு இன்னு. ஐந்து கோடி அஞ்சு போட்டு கீழே போடணும் இக்க. ஐநூறாயிரம் அஞ்சு போட்டு இன்னு இரு இம்சுழி. ஐநூறு கோடி அஞ்சு போட்டு இன்ன கீழே போட்டு அப்படியே ஐநூறு கோடி. ஐயாயிரம் கோடி அஞ்சு இரு எட்டு.
அடுத்தது இந்த கால் அரை முக்கால்லாம் வரும். கால் வந்ததுன்னா கல் மட்டும் போட்டா போதும். ஐந்தே கால் அஞ்சு போட்டு கல், ஐந்தரை அரைக்கு ஆசிம்பலோட இரு ஜாயிண்ட், முக்கால் இமி கல், அதாவது இந்த காலுக்கு போடுற அந்த கல். ரூபாய்க்கு இரு மட்டும் போட்டா போதும். ரூபாய்கள் அப்படின்னு வந்ததுன்னா கல் சேர்த்துக்கோம். பவுன், ஒரு பவுன் ரெண்டு பவுன் சொல்லுவோம் இல்லையா? அப்ப இப்போட இன்குக்கி. மூட்டை அப்படின்னு வந்ததுன்னா அஞ்சு மூட்டை அப்படின்னா அஞ்சு போட்டு எம்ம மட்டும் போட்டாலே போதும். இம் பர்சன்ட், இது இங்கிலீஷ் வார்த்தை தான். சில சமயம் தமிழ் சுருக்கெழுத்திலேயே பர்சன்ட்ங்கிற ஆங்கில வார்த்தையும் பயன்படுத்துவாங்க. அப்படி வரும் பொழுது பர்சன்ட் வந்ததுன்னா இப்ப மட்டும் போட்டா போதும். சதவீதம் சதவிகிதம் ரெண்டுக்கும் ஒண்ணுதான். சிறிய சுழி ஆரம்பத்துல இசுக்கு இது இம் சுழி. எண்களுக்கு பின் வரும். இப்ப இதெல்லாம் நாம முன்னாடி பார்த்தது அப்படி அப்படியே போடுறது. ஆனா இப்ப என்ன பார்க்க போறோம்னா, ஒரு எண்களுக்கு பின்னாடி வரக்கூடிய மாதம் தேதி நாள் எப்படி நாம குறிக்கிறது. மூன்றாம் மாதம் அப்படின்னா மூணை போட்டு ஆசிம்பலோட இம்மு இம்மு சிறிய சுழி, மூன்றாம் மாதம். மூன்றாம் நாள் மூணு போட்டு ஆவோட இம்மு இம்மு இழுக்கு. மூன்றாம் தேதி மூன்று போட்டு ஆவோட இம்மு இத்து. மூன்றாம் தேதிக்குள் அப்ப மூணு போட்டு ஆவோட இம்மு இத்து இழு கொட்டி. மூன்றாம் தேதி இட்ட மூணு போட்டு ஆ தென் இம்மு இத்து இட்டு ஃபுல்லா போடணும். மூன்றாம் தேதி இட்ட, மூன்றாம் தேதி இடப்பெற்ற, அப்ப மூணு போட்டு ஆம் போடுறோம், இத்து இட்டு பரு பரு சேர்க்கணும், இடப்பெற்ற. அடுத்தது இப்ப நம்ம பார்த்தது ஃபுல்லா பாத்தீங்கன்னா முக்காவாசி எக்ஸாம்ல நமக்கு ரெண்டா கொடுக்கும். அதை நான் பின்னாடி இந்த போர்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுவேன். ஒரு பேசேஜ் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு லெட்டர் போர்ஷன் கடித பகுதியில் இருக்கும். இந்த கடித பகுதியில அடிக்கடி வரக்கூடியது இந்த எண்கள், அது எல்லாமே தான், இந்த தேதி நாள் எல்லாமே. சோ இப்ப அடுத்தது அடுக்கு தொடர். தமிழ்ல அடிக்கடி வரக்கூடியது, அதாவது ஒரே வார்த்தை அடுத்தடுத்து வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா எப்படி எழுதணும்? மெய்க்குறி அடுத்தடுத்து எழுதுவது, அது ஒரு மெத்தட். அந்த அடுக்கு தொடர்ல உள்ள வார்த்தையினுடைய ஒரு மெய்க்குறிய முதல்ல போட்டுட்டு அதையே அந்த மெய்க்குறியையே அடுத்தடுத்து எழுதுறது, அது மாதிரி எழுதுறதுதான் ஃபர்ஸ்ட் மெத்தட். இப்ப அந்த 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 பிளஸ் அந்த தான் அந்த அந்த, அப்ப அந்த நமக்கு தெரியும், இட்டு போடுவோம் இல்லையா, அதையே இன்னொரு பக்கத்துல போட்டா அந்த அந்த. இது எப்படி வரிக்கு மேலே, வரி ஒட்டினா எந்தெந்த, வரியின் ஊடே எழுதினா இந்தந்த.
அடுத்தது அப்போதைக்கு அப்போது, இதுவும் அதே மாதிரிதான். லைனுக்கு மேல இப்பு, பக்கத்திலேயே இன்னொரு இப்பு, அப்போதைக்கு அப்போது. அப்ப லைனை ஒட்டி எழுதினா எப்போதைக்கு எப்போது, லைன் வழியா இந்த லைன் வழியினூடே அது இப்போதைக்கு இப்போது. இது ஒரு மெத்தட், அடுத்தடுத்து எழுதுவது. அடுத்தது என்னன்னா அடுத்தடுத்து எழுத முடியாவிட்டால், அப்ப அந்த மாதிரி எழுத முடியாத இடம் இருக்கும் சிலது, பக்கத்துல பக்கத்துல ரெண்டு ஸ்ட்ரோக் போட முடியாது. அப்ப என்ன பண்ணலாம், ஒரு முறை எழுதி அதன் கடைசி கோட்டில் என்ன பண்ணணும், இரு சிறு கோடு வெட்டப்படும். எப்படிங்கிறது பார்க்கலாம். போக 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 இதுவும் அதே மாதிரி தானே அடுக்கு தொடர். ஆனா போக போகன்னு பக்கத்துல எழுதாம என்ன பண்ணலாம்னா போக இந்த கடைசி ஒரு அவுட்லைன் போட்டோம், கடைசி மெய்க்குறியில் இந்த அவுட்லைன்ல இருக்கிற குறி தொடர்கிறது தான் அவுட்லைன், அதுல இருக்கிற கடைசி மெய்க்குறி எது இருக்கு, இதுல ரெண்டு சிறு கோடை இப்படி கட் பண்ணணும். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா போக போக மேலும் மேலும் இம்மு இல்லு இம் சுழி மேலும், அப்ப ரெண்டு இதுல கட் பண்ணணும். மேலும் மேலும் பெருக பெருக பரு இத்து. அப்ப இங்க ரெண்டு கட் பண்ணிப்போம். பெருக பெருக. அடுக்கு தொடரை தொடர்ந்து ஆன ஆக என்று இவை வந்தால், இது மூணு வந்துச்சுன்னா எப்படி எழுதுறது? இப்ப அடி அடியான அடி அடியாக. இப்ப என்ன பண்ணணும் வந்துன்னா ஆ இட்டு போட்டோம். அடி அடி அப்படின்னு வரும் பொழுது இந்த இடத்துல ரெண்டு கோடை கட் பண்ணிட்டோம் போக போக மாதிரி. ஆனா ஆன வந்திருக்கா, அது என்ன பண்ணணும், இந்த கீழே கட் பண்றோம்ல ரெண்டாவது சிறுகோடு, அதுல இருந்து இன்னும் எழுதணும். இப்படி எழுதிட்டா அடி அடியான. அடி அடியாக அடி அடி போட்டோம், கீழே அடி போடுறோம்ல அதுவே இட்டு இழுத்து விட்டுறோம், அடி அடியாக. இப்ப ஒண்ணு கவனிங்க, ஏற்கனவே நம்ம சுருக்கம் அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தை பார்த்தோம். அதுல படிப்படியாக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்த்துருக்கோம். அதுக்கு என்ன பண்ணினோம், இப்பு இட்டு இப்பு இட்டு அப்படி போட்டோம். ஆனா படிப்படியான அப்படின்னு வரும்பொழுது இது மாதிரி மாத்தி எழுதலாமா? இது மாதிரியே ஒரு தடவை படி எழுதிட்டு அதுலயே ரெண்டு கோடை போட்டு போடலாமான்னா போடக்கூடாது. ஏன்? ஏற்கனவே நம்ம இத சுருக்கங்கள்ல பார்த்துருக்கோம். அதனால இங்க எப்படி எழுதணும், இப்பு இட்டு இட்டு இடு படிப்படி ஆனவ தனிமை, இப்படிதான் எழுதணும். நேர் நேர் என்று, என்று வந்தா ஒரு சிறுகோடு போடணும்னு படிச்சிருக்கோம். ஸோ நேர் நேர் என்று இன்னு இரு நேர். இப்ப என்ன பண்ணுவோம்? ஒரு சிறுகோடு இப்படி கட் பண்ணிட்டோம். இன்னொரு சிறுகோடை இப்படி கட் பண்ணும் போதே அதுல இருந்தே ஒரு சின்ன கோடை இழுத்து விட்டுறணும். இழுத்து விட்டா அது என்று, நேர் நேர் என்று. இப்ப அடுத்த தொடர் பார்த்தாச்சு. அடுத்தது இணைச்சொற்கள். இணைச்சொற்கள்னு சொல்லும் பொழுது வார்த்தைகள் சேர்ந்து வரும். அதே மாதிரிதான் சொல்லும் எதிர் சொல்லும். இது ஒரு மெத்தட். ஒரு சொல் வரும், அதுக்கு எதிர்மறையா இன்னொரு சொல்லு சேர்ந்து வரும். அது மாதிரி வரும் பொழுது எப்படி எழுதணும்? நன்மை தீமைன்னு வருது. நன்மையோட ஆப்போசிட் வேர்டு தான் தீமை, இதனுடைய எதிர்ச்சொல். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னு இன்னு இம்மு போட்டுடணும். போட்டுட்டு இந்த தீமைக்கு உள்ள ஃபர்ஸ்ட் மெய்க்குறி என்னவோ அத நன்மையில உள்ள கடைசி மெய்க்குறியில கட் பண்ணணும். ஸோ முதல் வார்த்தையின் கடைசி மெய்க்குறியில் அடுத்த வார்த்தையின் முதல் மெய்க்குறியை வெட்டி எழுத வேண்டும். ஸோ நன்மை தீமை, புரியுதா? ஏழை பணக்காரன். அப்ப என்ன பண்ணுவோம்? ஏழை எழுதிடுவோம், இழு ஐ. அப்ப இதுல இருக்கிறதே ஒரே இதுதான், அதுல பிய கட் பண்ணிடணும். இது மாதிரி நிறைய இருக்கு. மேடு பள்ளம், இன்ப துன்பம், அது மாதிரி இருந்தாலும் அப்படிதான் எழுதணும். இது என்னன்னா சொல்லும் எதிர்ச்சொல்லும். அடுத்தது என்ன? சொல்லும் எதிர்ச்சொல் இல்லாமலும். அப்ப அதுக்கு அடுத்து வர இணைச்சொற்கள் வந்து எதிர்ச்சொல் இல்லாமல் இருக்கலாம். அப்ப எப்படி எழுதுறது அப்படின்னா இதே மாதிரி கட் பண்ண போறோம், ஆனா முடிவுல இம் சுழி, அந்த இம் சுழிய சேர்த்து எழுதணும். எப்படி சேர்த்து எழுத போறோம் பாருங்க. சொல்லும் பொருளும், இது ஒண்ணும் எதிர்ச்சொல் கிடையாது. அப்ப என்ன பண்ணணும் இதுக்கு அப்படின்னா சொல் அப்படிங்கிறதுக்கு இஸ்ஸு தென் முடிவுல இம் சுழி போட்டுட்டோம். சொல்லும் பொருளும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பரு. ஸோ என்ன பண்ணுவோம்? பர்ற கட் பண்ணி பொருளும், சொல்லும் பொருளும். நகமும் சதையும். அப்ப நகமும் போட்டணும். நகமும் இதனுடைய கடைசி மெய்க்குறி கோட்டில், அந்த கடைசி மெய்க்குறியில் அடுத்த வார்த்தையின் முதல் மெய்க்குறி, அதை என்ன பண்ணணும்? கட் பண்ணணும். அப்ப சதையும் அப்படின்னு வரும் பொழுது இது இஸ், அது எதோட சேருது? இதோட. அதனால என்ன பண்ணுவோம்னா இஸ்ஸ போட்டுட்டு இது இந்த இது போட்டுட்டு இஸ், நகமும் சதையும். பூவும் மணமும், பூவும் இதனுடைய கடைசி மெய்க்குறி கோட்டில் மணமும்ல உள்ள முதல் மெய்க்குறிய கட் பண்ணி எழுதணும். அப்ப பூவும் பூவும் மணமும். இம்ம கட் பண்ணி அதுல சிறிய சொல் பூவும் மணமும். விதியும் மதியும். ஸோ இப்ப என்ன பண்ணலாம்? விதியும் இவ்வு இம்மு. ஆக்சுவலா இங்க ஈயா வரும். விதியும் மதியுங்கிறதுக்கு இம்ம கட் பண்ணி இம் சொல்லி சொல்றோம். ஸோ இது இணை சொற்கள். ஸோ இது மாதிரி அடுக்கு தொடர், இணை சொற்கள், எண்கள் இதெல்லாம் நாம எழுதக்கூடிய பேசேஜ்ல அடிக்கடி வரக்கூடியது. ஸோ இதுக்கு உள்ள எக்ஸசைஸ்ல உள்ள வேர்ட்ஸ் நீங்க எழுதி எக்ஸசைஸை ஃபில்அப் பண்ணிடுங்க. இதுக்கு கீழே எந்த ஒரு தனிக்குறி சொல்லும் கிடையாது, சுருக்கங்கள் கிடையாது, வினை சொற்கள் கிடையாது. Thank you.